இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். கலிஃபோர்னியாவிலிருந்து இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி வந்திருக்குது. எதிர்பாராத விதமாக மின் உற்பத்தி நிலையமே வந்து பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. அதுதான் உலகத்திலே வைத்து நம்பர் ஒன் மின் உற்பத்தி நிலையம்னு வந்து சொல்லப்படுது. அங்கிருந்து வந்த தகவலை பார்க்கலாம். அது இல்லாமல் காசாக்குள்ள நம்ம வந்து போர் நிறுத்தம் வந்து வந்திருக்குன்னு சொன்னோம். அதுக்கப்புறம் முந்தைய வீடியோலேயே என்ன சொல்லியிருந்தோம்னா, போர் நிறுத்தத்தை வந்து இன்னும் இஸ்ரேல் உறுதிப்படுத்தாமல் இருக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தோமே, அதை பற்றி இன்னும் அடுத்த கட்ட தகவல் ஒன்று வந்திருக்கு. இந்த இரண்டு முக்கியமான விஷயங்களையும் நம்ம ஒரு தொகுப்பாக பார்த்தரலாம். முதல்ல காசாக்குள்ளே பார்த்தா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, அமைச்சரவை கூடுவாங்க. கூடி என்ன பண்ணுவாங்க, பேசி முடிவெடுப்பாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய நிறைய மினிஸ்டர்ஸு, அதுவும் வந்து நெத்தன்யாவுடைய கட்சியில் இருக்கிறவங்களுக்கு திருப்தி இல்லாமல் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறனால என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அமைச்சரவையை கூட்டவே மாட்டிக்கிறாங்க. அதுக்கு பதில் பாதுகாப்பு மினிஸ்ட்ரி மட்டும்தான் கூப்பிட்டுருக்காங்க. அதை கூட வந்து என்ன சொன்னாங்கன்னா, நேற்று வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை கூடுவோம்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாளைக்கு சனிக்கிழமை தள்ளி வைக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஜனவரி இருபது வந்து ட்ரம்ப் ஆட்சிக்கு வராருன்னா அதுக்குள்ளே போற நிறுத்தணும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, வியாழக்கிழமையை வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமையை சனிக்கிழமைன்னு தள்ளி வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பாதுகாப்பு மினிஸ்ட்ரி வந்து கூட்டி அதில் பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து பொது அமைச்சரவையை கூட்டி முடிவெடுக்க போறாங்க. இன்னைக்கு வரையுமே அதை தள்ளி வச்சுட்டு இருக்கறனால ரொம்ப கேள்விக்குறியா இருக்கு. முக்கியமா வந்து இஸ்ரேலுடைய ஊடகங்கள்ல என்ன செய்திகள் போட்டுட்டு இருக்காங்கன்னா, நிறைய ஊடகங்கள், ஒரு நாலஞ்சு ஊடகங்கள்ல எங்களுக்கு என்னமோ இந்த போர் வந்து நிற்கும் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் இல்லாமல் இருக்கு, இது தள்ளி தான் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்லாட்டினா இவங்க இவ்வளோ தூரம் இழுத்தடிக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ இஸ்ரேலுடைய ஊடகத்தில் செய்திகள் பரப்ப ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து பார்த்தா ஒரு அதிருப்தியான செய்தி தான். ஏன்னா பாலஸ்தீன மக்கள்லாம் கொண்டாடிட்டு இருக்காங்க. ரெண்டு நாளாகவே அங்கே இருக்கக்கூடிய பெண்கள், சிறுவர்கள் எல்லாருமே வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. எல்லாம் முடிஞ்சு எல்லாமே கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு சொல்லி அமெரிக்கா அறிவிச்சாச்சு, ஜோ பைடன் அறிவிச்சாச்சு, ட்ரம்ப் அறிவிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து எல்லா பக்கமுமே அங்கே இருக்கக்கூடிய கத்தாரு, எஜிப்டுன்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நின்னாங்களோ எல்லாரும் அறிவிச்சதுக்கு பிறகு வந்து இப்போ இஸ்ரேல் வந்து இன்னும் நாங்கள் வந்து எங்களுக்குள்ள பேசிக்கல, நீங்கள் சொன்னதெல்லாம் நாங்கள் ஓகேன்னு சொல்லிட்டு வந்தாலும் எங்கள் கட்சியில் வந்து சொன்னால் யாருமே இதை மதிக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே தள்ளி வைக்கிறதுக்கு பார்த்துட்டு இருக்காங்க. அதனால இப்போ இது ஒரு பெரும் கேள்விக்குறியா இருக்கு. விஷயம் முடிஞ்சிருச்சு, முடியல அப்படின்னு சொல்ல முடியாத மாதிரி நின்றுட்டு இருக்குது. இதை கேட்கும் போதே தெரியுது எந்த அளவுக்கு வந்து இஸ்ரேல் வந்து போர் நிறுத்தத்துக்கு கொஞ்சம் கூட துளி கூட சம்மந்தம் இல்லாம, இதை கேட்கும் போதே தெரியுது எந்த அளவுக்கு வந்து இஸ்ரேலுக்கு போர் நிறுத்தத்துல வந்து சம்மந்தமே இல்லை, எந்த அளவுக்கு விடாப்பிடியா இருந்து காசா மக்களை அழிக்கணும் அப்படிங்கிறதை பார்த்துட்டு இருக்காங்கன்னு வந்து நம்ம பார்த்துக்க முடியுது. இதை வந்து இவங்க பல தடவை செஞ்சிருந்தாலும் சரி, இவங்களுக்கு போர் நிறுத்தமே வரக்கூடாது, ஒட்டுமொத்த காசாவையுமே ஆட்சி செய்யணும், கைப்பற்றணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ணமா இருக்கு. பிணை கைதிகளெல்லாம் வந்து ஒரு சாக்கா சொல்லிட்டு இருக்காங்களோ தவிர பிணை கைதிகளை வந்து கைப்பற்றக்கூடிய எண்ணமே இவர்களுக்கு இல்லை. இன்னைக்கு வந்து ஒரு தகவல் வந்திருக்கு. காசால இருக்கக்கூடிய போராளி குழு தலைவர் சொல்லியிருக்காரு. அதுவும் வந்து அபு உபைதா அவர்களே வந்து ரொம்ப நாளைக்கு பிறகு வந்து பேசியிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, இப்ப போர் நிறுத்தம்லாம் வந்து கிட்டத்தட்ட வந்து எல்லாமே முடிவாயிருச்சு. ஆனா நீங்க வந்து செய்த தாக்குதலில் நேற்று ஒருத்தவங்க பிணை கைதியில இறந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு நேற்று நைட்டு வந்து வீடியோ வெளியிடுறாங்க. இது எந்த அளவுக்கு ஒரு கஷ்டமான ஒரு நிகழ்வாக இஸ்ரேல் மக்களுக்கு இருக்குன்னு பார்த்தா, அதாவது இத்தனை நாளா ஒன்றரை வருஷமா வந்து காப்பாத்திட்டு இருந்தவங்கள போர் நின்று அந்த அன்னைக்கு இரவே போர் நின்னாச்சு நிற்க போகுதுன்னு சொல்லிட்டு அறிவிப்பெல்லாம் வந்த நேரத்துல அந்த அன்னைக்கு இரவு கூட ஒருத்தவங்களை வந்து இஸ்ரேல் இராணுவமே வந்து தாக்கி கொண்டிருக்கு அப்படிங்கிறது வந்து அவர்களுக்கு பெரும் தாக்கத்தை கொடுத்து கொண்டிருக்கும். இன்னைக்கு அபு உபைதா அவர்கள் வந்து அவங்க தரப்புலன்னு சொல்றாங்க, இன்னும் நீங்க தாக்குதல் செய்யறீங்கன்னா எங்க மக்களை மட்டும் இல்லை உங்க மக்களையும் சேர்த்து தான் அழிச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அபு உபைதா அவர்கள் சொல்லியிருக்காங்க. நேத்து வந்து ஒரு எழுபது பேர், இன்னைக்கு ஒரு நூறு பேருன்னு சொல்லிட்டு தொடர்ந்து வான் தாக்குதல்ல காசாக்குள்ள இறந்துட்டு தான் இருக்கிறாங்க. போர் ஞாயிற்றுக்கிழமை நிற்குதுன்னா ஞாயிற்றுக்கிழமை வரையும் இந்த தாக்குதல் வந்து தொடர்ந்துட்டு இருக்கும். ஆனால் போர் நிற்குதா அப்படிங்கிறதே இப்போ கேள்விக்குறியா மாறி இருக்கு. இதுக்கு நடுவில் வந்து ஈரான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எஜிப்டும் அது இல்லாமல் வந்து கத்தாருக்கும் நன்றி செலுத்தி நீங்களாம் தான் வந்து ஆரம்பத்துலேருந்து இருந்து பேச்சுவார்த்தையை வந்து கொண்டு வந்திருக்கீங்க, அதனால உங்களுக்கு ரொம்ப நன்றி, ஆனால் இஸ்ரேல் இதை செய்கிறாங்க அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி கொடுங்கன்னு சொல்லிட்டு ஈரான் தரப்புலேருந்து ஹராச்சி அவர்கள் வந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஏன்னா வந்து இப்போ போர் நிற்குதுன்னு சொல்லிட்டு இருந்த இடத்துல நிற்குதானே தெரியலன்னு சொல்கிறதுனால எல்லாரும் இப்போ எப்படி அறிவிப்பு கொடுக்குறாங்கன்னா, இது வந்து ரொம்ப நல்ல விஷயம், அதை வந்து உறுதிப்படுத்தி கொடுங்க, இஸ்ரேலை நடைமுறைப்படுத்த சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஈரான் தரப்புலேருந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஏமன் தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஒரு விஷயத்தை நாங்கள் வரவேற்கிறோம், போர் நிற்க போகுது அப்படிங்கக்கூடிய விஷயத்த, அதுக்கு வந்து நாங்கள் வந்து காசாவில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வாழ்த்து தெரிவிக்கிறோம், உங்களுடைய இந்த விடாமுயற்சியில தான் இந்த ஒரு விஷயம் நிகழப்போகுது, அதில் நாங்கள் ஒரு சின்ன பாட்டாக இருக்கோம், அதாவது ஒரு சிறிய பங்கை நாங்களும் வகித்திருக்கோம் அப்படிங்கிறது எங்களுக்கு பெருமையாக இருக்குது அப்படிங்கிறதை சொல்லியிருக்காங்க. ரொம்ப பணிவாக பேசியிருக்காங்க. சின்ன பங்குங்கிறாங்க, ஆனால் உண்மையாலுமே ஏமன் தான் அங்கே பெரிய பங்காட்டிருக்காங்க. அங்கே வந்து பார்க்கும்போது காசாக்குள்ளே இவங்களால சண்டையே போட முடியாட்டினாலும் ஏமனு லெபனான்லாம் வச்சு தான் சமாளிக்க முடியாத நிலைமை அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் ஏற்பட்டிருக்கு. அமெரிக்காவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்திருந்தா இன்னும் அமெரிக்கா எத்தனையோ அட்டூழியங்கள் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அமெரிக்காவுக்கே வந்து தண்ணி காட்டினவங்க ஏமனில் இருக்கக்கூடிய போராளி குழு தான். தொடர்ச்சியாக வந்து ஏமன் வந்து தாக்கி இந்த உலகத்தையவே வந்து பார்வையை காசா பக்கம் திருப்பினாங்கன்னா அது அவங்க வந்து அந்த செங்கடலை முடக்குனது தான். அதனால தான் வந்து உலகத்துடைய பார்வையே திரும்பிச்சு. இல்லாட்டினா காசால வந்து நடக்கிறது அநியாயம்னு பேசுவாங்க, ஆனால் அதுக்கப்புறம் அவங்கவுங்க வேலையை எல்லாரும் பார்க்க போயிடுவாங்க. ஆனால் இப்படி ஒன்று நடந்ததுக்கு பிறகுதான் அவங்க பொருளாதார பிரச்சனையெல்லாம் வரும்போது அவர்கள்லாம் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய நிலைமைக்கு உலக தலைவர்கள் தள்ளப்படுறாங்க. அதனால ஏமன் வந்து ரொம்ப பணிவோட சொல்லியிருக்காங்க. அதனால ஏமன் வந்து ரொம்ப பணிவாக சொல்லியிருந்தாலும் அவர்களுக்கு அதிக பங்கு இருக்குது அப்படிங்கிறதை நாம் வந்து ஒத்துக்கணும். அப்படியே நம்ம வந்து வெஸ்ட் பேங்க்ல வந்து பார்த்தா அங்கே வந்து போரே கிடையாது. அதனால போர் நிறுத்தத்துக்கும் அங்கத்துக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனாலும் அங்கே தொடர்ச்சியாக தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. அதனால தான் ஒரு சில ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாற்பத்தஞ்சு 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 நாட்களாக மூன்றாக பிரித்து யுத்தத்தை நிறுத்துறாங்களா, அதில் முதல் நாற்பத்தஞ்சு நாள் மட்டும் நிறுத்திட்டு கொஞ்சம் பிணை கைதிகளை வாங்கிட்டு அதுக்குள்ளே என்ன பண்ணிடுவாங்கன்னா வெஸ்ட் பேங்கை இஸ்ரேலோட இணைச்சிருவாங்க.
அதுக்கப்புறம் வந்து சண்டையை வந்து மறுபடியும் ஆரம்பிச்சு விட்ருவாங்க காசால. அப்படிதான் இஸ்ரேல் வந்து திட்டம் போடுவாங்களோ தவிர நிரந்தர நிறுத்தத்துக்கு இஸ்ரேல் வரமாட்டாங்க அப்படிங்கிறது சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. தொடர்ச்சியாக வெஸ்ட் பேங்க்ல நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இப்போ இந்த வெஸ்ட் பேங்கை வந்து இணைக்கணும்னா இவங்களுக்கு ஒரு பிரேக் தேவைப்படுது, அதுக்காக தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்களா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வியும் இருக்கு. ஆனால் அப்படி இருந்தும் கூட வந்து நிறுத்தத்துக்கு தயாரா இல்லைங்கிறது இப்போ வந்துட்டு இருக்கக்கூடிய தகவலாக இருக்கு. அதனால நிறுத்தம் வருமாங்கிறதும் தெரியல, அது மீறி வந்தாலும் சரி அது நிரந்தர நிறுத்தமாக இருக்குமாங்கிறதும் தெரியாம தான் இருந்துட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் இன்னைக்கு ஜூலானி அவர்கள் சிரியாவிலிருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த இஸ்ரேல் வந்து என்ன சொன்னாங்க, லெபனானும் ஈரானும் சிரியாக்குள்ள வந்து இஸ்ரேலை தாக்குறாங்கன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் சிரியாக்குள்ளே வந்திருக்கோம்னு சொல்லிட்டு இஸ்ரேலுடைய படை வந்துச்சு. ஆனால் இப்போ ஈரானும் இங்கே இல்லை, லெபனானும் இங்கே இல்லை. அப்படி இருக்கும்போது எதுக்காக வந்து இஸ்ரேல் சிரியாக்குள்ளே இருக்குதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஜூலானி வந்து ஒரு அறிவிப்பை கொடுத்து இஸ்ரேல் வெளியே போட்டுன்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன புதுசாக இருக்குது, இத்தனை நாளாக விட்டுட்டு இன்னைக்கு புதுசாக சொல்கிறாங்கிறனால மற்றவங்களாம் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஆய்வாளர்கள்லாம், ஒருவேளை காசாவில் நின்னதுக்கு பிறகு சிரியா வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிப்பாங்களா அப்படிங்கக்கூடிய ஒரு டவுட் வந்திருக்கு. சிரியா விசஸ் இஸ்ரேலுன்னு மாற சான்ஸ் இருக்கா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வியும் வந்திருக்கு. எல்லாத்துக்கும் மேலே வந்து ஈரானை தாக்குறதுக்காகவா கூட இங்கே வந்து காசால போர் நிறுத்தம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குன்னா வந்து ஆளாளுக்கு ஒரு யூகம் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு நிறுத்தணுங்கிற ஐடியா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கிரேட்டர் இஸ்ரேல் அப்படிங்கக்கூடிய கான்செப்டவே அவங்க கைவிட வேண்டிய நிலைமை வந்துடும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பக்கம் நிறுத்தினாலும் இன்னொரு பக்கம் ஏதாவது ஒரு யூஸாக இருந்தால் இன்னொரு பக்கம் ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்குதா அப்படிங்கிறதை பார்த்துட்டு தான் இவங்க நிறுத்துவாங்க. அந்த விஷயம் கொஞ்சம் இழுத்தடிச்சிட்டு போயிட்டே இருக்கு. அப்படியே நம்ம கலிஃபோர்னியாவில் போயிட்டோம்னா, கலிஃபோர்னியாவில் இன்னைக்கு நேற்று இரவு வந்து வியாழக்கிழமை இரவே வந்து ஆரம்பிச்சிருக்கு. கலிஃபோர்னியாவில் இருக்கக்கூடிய நம்பர் ஒன் மின் உற்பத்தி நிலையத்தில் தீ பிடிச்சிருக்குது. அது வந்து பிடிக்கக்கூடாத இடம்னு சொல்லலாம். ஏன்னா வந்து அங்கே மின் உற்பத்தி நிலையத்திலே தீ பிடிச்சா ஒட்டுமொத்தமாக வந்து என்ன ஆயிரும்னா பெரும் சேதம் ஏற்பட்டுரும். அந்த இடத்துல பிடிச்சிருக்கு. அங்கே அதிகமான லித்தியம் பேட்டரிஸ் இருந்திருக்கு, அதுவும் அதிக லெவலில் இருந்திருக்கு. இந்த உலகத்திலேயே வச்சு நம்பர் ஒன் பிளேஸ்னா இந்த மின் உற்பத்தி நிலையத்தில் அந்த இடத்த தான் சொல்லுவாங்க. அங்கே தான் அதிகமான ஸ்டோரேஜ் இருந்திருக்குது. கரண்ட் ஸ்டோரேஜ்லாம் அத்தனையுமே பற்றி எரிந்து கொண்டு இருக்கு. ரொம்ப போராடிட்டு இருக்காங்க அணைக்கிறதுக்காக. இன்னும் வந்து முழுசாக அணைச்ச பாடு கிடையாது. ஏன்னா வந்து ஒரு எரிவாயு இருக்கக்கூடிய இடமோ இல்லை மின் உற்பத்தி செய்யக்கூடிய இடமோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்க்கும்போது அணைக்க முடியாது எளிதாக. அதனால அங்கே இப்போ ரொம்பவே வந்து அந்த மின் உற்பத்தி நிலையம் எரிந்து கொண்டு இருக்கிறனால அதை அணைக்கிறதுக்கான வேலைகளில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் என்ன கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா, இவ்வளோ பெரிய சேதம் ஏற்பட்டதுக்கு காரணமே கவர்மெண்ட் வந்து சரியாக வந்து மின் உற்பத்தி நிலையத்திலேருந்து வரக்கூடிய கரண்ட்டெல்லாம் வந்து ஆஃப் பண்ணி வைக்காமல் இருந்தனால தான் இவ்வளோ பெரிய அழிவு ஏற்பட்டுருச்சுன்றாங்க. அதே மாதிரி கேஸ் ஸ்டேஷன்லேருந்து வரக்கூடிய கேஸ் வந்து தொடர்ச்சியாக வெளியே வந்துட்டு இருந்துச்சு, அதனால தான் வீடுகள்லாம் பற்றி இருந்துச்சு. இது எல்லாமே கவர்மெண்ட்டுடைய அலட்சியம்தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
இந்த நேரத்தில் மின் உற்பத்தி நிலையத்திலேயே வந்து தீ பிடிச்சிருக்குன்னா திருப்பி அதெல்லாம் வந்து அமைக்கிறதுக்கு பல மாதங்கள் கூட ஆகலாம். ஏன்னா கரண்ட்டே இனி சுத்தமாக அங்கே அந்த ஏரியா ஃபுல்லாகவே வராது அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் இப்போ தீ பிடிச்சிருக்குதே அதுதான் வந்து இருக்கிறதுலே மெயின் ஏரியாவாக இருக்குது. அங்கேருந்து தான் மற்ற பக்கம் வந்து கரண்ட் சப்ளைலாம் இருக்கும். அதனால தான் சொல்கிறாங்க இன்னும் ஒரு மாதத்துக்கு நம்ம எந்த அளவுக்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்குன்னு கூட யோசிக்க முடியாது. அதுக்கப்புறம் தான் நஷ்டத்தை பற்றியே நம்ம கால்குலேட் பண்ண முடியும். அது வரையும் அந்த ஏரியாவே பார்க்கும்போது கலிஃபோர்னியா அந்த ஏரியா முழுவதுமே, லாஸ் ஏஞ்சலஸ் முழுவதுமே வந்து பார்த்தா மனிதர்கள் வந்து வாழ்கிறதுக்கே ரொம்ப சிரமமான இடமா மாறிடும். சுத்தமாக கரண்ட் இருக்காது. எப்படி காசாலெல்லாம் கரண்ட் இல்லையோ தண்ணி இல்லையோ, இப்போ தண்ணியும் அங்கே பற்றாக்குறை. ஏன்னா தண்ணி வந்து கண்டாமினேட் ஆயிடுச்சு ஃபுல்லாக வந்து இங்கே புகையாக இருக்கிறனாலையும் நிறைய ரசாயனத்தெல்லாம் வந்து கலக்கிறனாலையும் அங்கே ஃபுல்லாக வாட்டர்லாம் கண்டாமினேட் ஆயிடுச்சு. இன்னி வந்து தண்ணி பற்றாக்குறையும் வந்துடும். அங்கே கரண்ட்டும் இல்லை, தண்ணியும் பற்றாக்குறை, பத்தாவதுக்கு நிறைய இடத்துல வந்து எரிஞ்சிருக்கிறனால இன்னும் ஒரு சில மாதங்களுக்கு அவங்க அங்கே யாருமே இருக்க முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. எல்லாமே வந்து ஒட்டுமொத்த காட்டு தீயை அணைச்சதுக்கு பிறகுதான் வந்து மீட்டெடுக்க முடியுங்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலையும் மாறியிருக்கு. இறைவனே போதுமானவன். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.